டேய் நண்பா, இன்னைக்கு அவனை விட மாட்டேன் பாரு. ஸ்கூல் படிச்சும் ஒருவர் ரொம்ப நாளா என்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாலே இன்னைக்கு அவனை நான் ஜங்ஷன்ல வச்சு பார்த்தேன். அவனை இன்னைக்கு என்ன பண்ணேன் பாரு, அவனை மண்டையை உடைச்சி இன்னைக்கு பாரு. அவன் அவ்வளவு கொஞ்சம் வருஷமா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் வரித்தனம். அவன் என்னை அடி கொல்ல விட மாட்டேன். டேய் நண்பா, சண்டையெல்லாம் பிடிக்காதடா, தேவையில்லாம எதுக்கு பிரச்சனை பண்ற? அதான் சின்ன வயசுல நடந்த சம்பவம் ஆச்சு, அதை மன்னிச்சிருடா. நீ அதே பிரச்சனை பண்ணிட்டு அவனை அடிக்கலாம் போகாத நண்பா, விட்டுரு நண்பா. டேய், நீ சின்ன வயசுல நடந்த பிரச்சனை இப்போ மனசுல வச்சுட்டு பழி வாங்குற அந்த உணர்வு இருக்கே, அது உனக்கு வந்துட்டு இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தேன்னா உனக்கு உயிரிகே ஆபத்தாண்டா வர. ஏன் நீ இதே சம்பந்தமான பிரச்சனைகள் வர்றான், ஏன் உனக்கு தலைக்கு பிரஷர் ஏறி அவனை அடிக்கணும் அடிக்கணும்னு சொல்லிட்டு அந்த திங்கிங் தான் ஓடிட்டு இருக்குமே தவிர உனக்கு வேற எதுவுமே யோசிக்கக்கூடிய நிலைமை வராதுடா. அதனாலே உனக்கு உடம்புக்கு பல பாதிப்புகள் வரண்டா. டேய், இந்த உலகத்துல வந்து இந்த பழி வாங்குற குணத்தோட இருக்கும்போது என்ன நடக்கும் தெரியுமாடா? நீ ஒருத்தனை அடிக்குன்னு சொல்லிட்டு போவ, அவனுக்கு உயிருக்கு ஏதாவது ஆச்சுன்னா அதுக்கப்புறம் கஷ்டப்படுறது நீயே உன் குடும்பம் தான்டா. அதுக்கப்புறம் எவ்வளவு கஷ்டமும் வேதனையும் அனுபவிப்பாங்க தெரியுமாடா? டேய், நீ ஒரு நிமிஷம் வந்து இருந்து யோசிச்சு பாருடா. உன்னையும் உன் வீட்டுல இருக்கிற உன் குடும்பத்துல உள்ளவங்களை யோசிச்சு பாரு. அவங்களை ஏதாவது ஆச்சுன்னா என்னடா நடக்கும், நீ கொஞ்சம் யோசிச்சு பாரு. நீ போய் யாரையா போய் கோவத்துல அடிப்ப, அடிச்சு அவங்களுக்கு ஏதாவது ஆபத்து வந்தாச்சுன்னா அந்த பிரச்சனை ஒன்ன வந்தா சார், ஒன்ன மட்டும் இல்ல, உன் சுத்தி இருக்க உன் குடும்பத்துல உள்ளவங்களதான் வந்து சேர. டேய், அதனால பழி வாங்குற இந்த உணர்வை விட்டுட்டு எந்த இப்போ எதுவும் வேண்டாம், எந்த பிரச்சனையும் வேண்டாம், சமாதானமா போக பாருடா. இப்படி இந்த பிரபஞ்சத்தை எடுத்துக்க, இந்த பிரபஞ்சத்துல இப்ப நிறைய இடங்களை பழி உணர்வாலேயே நிறைய இடங்களை அடி வைக்கிறதும் கொலை பண்றதும் என்னெல்லாம பிரச்சனை பண்ணி நான் அவனை விடக்கூடாது, அந்த குடும்பத்தை விடக்கூடாது, இவன் சும்மா சும்மா நம்மகிட்ட பிரச்சனை பண்றீங்க, அன்னை அப்படி பண்ணலாம் எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு எவ்வளவு அசம்பாவிதங்கள் இந்த பிரபஞ்சத்துல நடந்துட்டு இருக்கு. அதனாலே எத்தனை குடும்பங்கள் அழிஞ்சு சீரழிஞ்சு போயிட்டு இருக்கு பாருடா. எவ்வளவு பிரச்சனைகள் மேலையும் தொடர்ந்து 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 வேதனைகளும் கஷ்டங்களும் எத்தனையோ இடங்களை அனுபவிச்சுட்டு இருக்காங்க தெரியுமா? எத்தனையோ இடங்கள் அப்பா இல்லாம கஷ்டப்படுறாங்க, சகோதரங்க இல்லாம கஷ்டப்படுறாங்க. அந்த வேதனை வேண்டாம்டா. டேய், மனித வாழ்க்கையில நம்ம மன்னிக்கக்கூடிய பண்பு இருந்தாலே மனுஷ வாழ்க்கையில நமக்கு எந்த டென்ஷனும் கவலையும் இருக்காதுடா. அந்த பண்பை கொன்றுவோம். சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் பழி வாங்கிட்டு இருந்தாச்சுன்னா நாளை இந்த உலகத்துல நடக்கிறது எல்லாமே அசம்பாவிதமா தான் இருக்கும். அதனால நம்ம மனித வாழ்க்கையில நம்ம கெட்ட எண்ணமான பழி வாங்குற எண்ணத்தை மாத்திட்டு மனித வாழ்க்கையில நம்ம மன்னிக்கும் பண்பை வளர்த்தாலே எந்த டென்ஷனும் இருக்காது, வாழ்க்கையும் நிம்மதியா இருக்குண்டா.